என்னம்மா
ஆஹ் அறங்காவல்துறை எதுக்கு போட்டிருக்கீங்க? அதுல வர்ற பைசாவை வச்சுதானே அவங்க அமைச்சருக்கு ப- சம்பளம் கொடுக்குறாங்க.
இருக்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்குது இல்ல, அந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய சில அயோக்கியர்கள்னால ஏற்கனவே ஒருத்தன் நான் கோயில் கட்டுறேன் கும்பாபிஷேகம் பண்றேன்னு சொல்லி அது யூடியூப்ல நெட்ல எல்லாம் பணத்தை வாங்கி ஒரு நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாயை வாங்கி ஆட்டையை போட்டு போயிட்டான்.
அந்த அரசாங்க சம்பளமே கோயில் மூலமா தானே சார் கொடுக்குறீங்க, கொடுக்குறாங்க.
ஹெச்ஆர்என்சி கோயில் பணம் எங்களுக்கு வராதுமா, புரியாம பேசுறீங்க.
ஆஹ்
ஹெச்ஆர்என்சி ஃபண்டு வந்து அந்தந்த கோயிலுக்கு வர்ற வருமானம் அந்தந்த கோயிலுக்கு தான் செலவு பண்ணுது. உங்களை நாங்க பயிற்சிக்க முடியாது. ஏமா நீ குங்கு குங்குமம் வச்சுட்டு வந்திருக்க, அதனால நான் பேச மாட்டேம்மா, நீ விபூதி வச்சுட்டு வந்திருக்க நான் பேச மாட்டேன்னு சொல்லக்கூடாது. நீங்க சாமியை நினைச்சு சாமி சாமின்னு பஜனை பாடிக்கிட்டே இருங்க. சாப்பாடு வந்துரும், தண்ணி வந்துரும், வீட்டுல எல்லா பொருள்களும் வந்துரும், எல்லாம் கிடைக்கும்.
சரிங்க சார். இப்ப கல்லு சிலைக்கு எதுக்கு ஸ்டாலின் அம்மா, இது துர்கா அம்மா எதுக்கு கிலோ கணக்குல எதுக்கு தங்கத்தை கொடுக்கணும், கிரீடம் கொடுக்குறாங்க?
அம்மா,
அப்ப நம்பிக்கைன்னு பேர்ல தானே கொடுக்குறாங்க, நல்லது செய்ய போய தானே கொடுக்குறாங்க.
ஆனா சிலையை செஞ்சவனுக்கே மரியாதை இல்லாத போது அப்புறம் என்ன சிலை சிலை சிலைன்னு இருக்கீங்க? ஒண்ணும் இல்லாத பாப்பார பையில போய் மணியாட்ட சொல்றீங்க. பாப்பா பையன் மணியாட்டினா ஒத்துக்குருவீங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நீங்க இப்ப கோயிலே இல்லைன்னு சொல்றீங்க, கோயில் இல்ல கல்லுங்கிறீங்க. ஏன் அந்த கல்லுக்கு ஏன் அறங்காவல்துறை போட்டிருக்கீங்க?
என்னம்மா?
ஆஹ் அறங்காவல்துறை எதுக்கு போட்டிருக்கீங்க? அதுல வர்ற பைசாவை வச்சுதானே அவங்க அமைச்சருக்கு ப- சம்பளம் கொடுக்குறாங்க.
அம்மா, அறநிலைத்துறை அமைச்சருக்கு சம்பளம் அரசு சம்பளமே தவிர ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல இருந்து நாங்க சம்பளம் வாங்கல. இதை தெரிஞ்சுக்கோங்க. முத உங்க உங்க நீங்க இருக்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்குது இல்ல, அந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய சில அயோக்கியர்கள்னால ஏற்கனவே ஒருத்தன் நான் கோயில் கட்டுறேன் கும்பாபிஷேகம் பண்றேன்னு சொல்லி அது யூடியூப்ல நெட்ல எல்லாம் பணத்தை வாங்கி ஒரு நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாயை வாங்கி ஆட்டையை போட்டு போயிட்டான். அன்னைக்கு போனதுல இருந்து பாவம் பாரதிய ஜனதா கட்சியை இடி உடிந்து போய் கிடக்கு. ரெண்டாவது இங்க இருக்காரு ஒருத்தர், இப்ப செயலாளரா துணைத் தலைவர் துணைத் தலைவர்னு நினைக்கிறேன். அவரு சீனிவாசன் எனக்கு வேண்டிய நண்பர் தான். இதுக்கெல்லாம் மூல காரணம் உங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய ஹை டாப்ல இருக்க எல்லாரும் என் கூட பழகினவங்க தான், இது மாதிரி சேர்ல உட்கார்ந்தவங்க தான். சரியா? ஆகையினால உண்மையை தான் நான் பேசுவேன். பேசுறதுல ஏதாவது தவறுகள் இருந்தா திருத்திக்கிருவேன். நீங்களே ஐயா நீங்க சொல்ற தப்பு அப்படின்னா திருத்திக்குவேன். ஆனா திருத்துற அளவுக்கு நீங்க சொல்லக்கூடிய நியாயமா இருக்கணும். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, அறநிலைத்துறை அமைச்சருக்கு எதுல இருந்தா சம்பளம்? எங்களுக்கு அதுல இருந்து சம்பளம் இல்லை, நாங்க அரசாங்க சம்பளம் அது வாங்குறோம். அது அரசாங்கத்துக்கும் ஹெச்ஆர்என்சிக்கும் ஹெச்ஆர்என்சி
அந்த அரசாங்க சம்பளமே கோயில் மூலமா தானே சார் கொடுக்குறீங்க, கொடுக்குறாங்க.
கோயில் பணம் எங்களுக்கு வராதுமா, புரியாம பேசுறீங்க.
ஆஹ்
ஹெச்ஆர்என்சி ஃபண்டு வந்து அந்தந்த கோயிலுக்கு வர்ற வருமானம் அந்தந்த கோயிலுக்கு தான் செலவு பண்ணுது. அந்த கோயில் தான் வரவு செலவு பார்க்குது. அதுக்கு தனியா கோயிலுக்கு எல்எஃப் ஆடிட், லோக்கல் ஃபண்ட் ஆடிட்னு இருக்கு. அவங்க ஆடிட் பண்ணுவாங்க. அதுல ஏதாவது பத்து பைசா கூட இப்ப இருக்கக்கூடிய சேகர் பாபு இருக்காரு, எனக்கு என் பையன் தான், வேற யாரும் இல்லை, என்னோட மகன் தான். அவரை பொறுத்த மட்டும் எந்த தப்பும் பண்ண மாட்டாரு, புரிஞ்சுக்கோங்க. இந்த கோயிலுக்கு இப்ப அவர் பொறுப்பு ஏற்றதுல இருந்து ஏறக்குறைய பத்தாயிரம் கோயில்களுக்கு நாங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். இப்ப மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் இதுல வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும். அதுக்கு ஒரு நண்பர் நண்பர் வந்து இருநூத்தி ஆறு கோடி பயன் கொடுத்தாரு. அவர் எனக்கு வேண்டிய நண்பர் தான்.
அப்ப ஏன் சார் கல்லுக்கு ஏன் கும்பாபிஷேகம் பண்றீங்க? ஆஹ்
ஏமா இங்க பாரு, பெருவாரியான மக்கள் எதை விரும்புறாங்களோ அதை அரசாங்கம் செய்ய வேண்டியது அவங்களுடைய கடமை, புரியுதா? இதுக்காக நாங்க எங்களுடைய கொள்கைக்காக நாங்க அதை விட்டு கொடுக்க இயலாது. உங்களை நாங்க பயிற்சிக்க முடியாது. ஏமா நீ குங்கு குங்குமம் வச்சுட்டு வந்திருக்க, அதனால நான் பேச மாட்டேம்மா, நீ விபூதி வச்சுட்டு வந்திருக்க நான் பேச மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அது உங்களுடைய இஷ்டம், உங்க இஷ்டம். நீங்க எப்படி வேணாலும் வாங்க, அது உங்க இஷ்டம். நீங்க சாமியை கும்பிடுங்க, சாமி கூடயே அவரையே நினைச்சுக்கிட்டே இருங்க, அது எங்களுக்கு இல்ல. நீங்க சாமியை நினைச்சு சாமி சாமின்னு பஜனை பாடிட்டே இருங்க. சாப்பாடு வந்துரும், தண்ணி வந்துரும், வீட்டுல எல்லா பொருள்களும் வந்துரும், எல்லாம் கிடைக்கும். நீங்க அந்த முருகனை கும்பிடுங்க, அந்த மீனாட்சியை கும்பிடுங்க. மூணு நேரமும் கோயில போய் சுத்தி சுத்தி வாங்க. ஆடி வீதியை நான் சுத்தி வந்தவன், அதனால சொல்றேன். நான் அந்த ஆடி வீதியை காலையில எந்திரிச்சு செல்லூர் நாயக்கமாத்தூர்ல வீடு அனுமந்தராயன் படித்துறை, இது அனுமார் படித்துறை வழி வந்து நேர பழைய சொக்கநாதர் கோயில், அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் கோயில்ல ஆடி வீதி சுத்தி தெற்கு மாவெளி வீதி வழியா போய் அங்க இவர் பெருமாளை கும்பிட்டு இன்மையில் நன்மை தருவாரை கும்பிட்டு பேச்சு ஆத்தால கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து ரெட்டப்பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் ரெடியாகி வடக்கு மாசி வீதி ஆபீஸ் வந்தவன், புரியுதா? ஆனா நெட் ரிசல்ட் என்ன? அந்த காலம் தொட்டு நான் பட்ட கஷ்டம் சொல்லி மாளாது. ஏன்னா கோடீஸ்வரன் வீட்டுல பிறந்தாலும் அவ்வளவு கஷ்டப்பட்டோம். காரணம் என்னன்னா என்னுடைய அறியாமை. எனக்கு அறிவு வந்துச்சு, புத்தி வந்துச்சு, இப்ப சொபஸ்டிகேட்டடா இருக்கேன்.
சரிங்க சார், இப்ப கல்லு சிலைக்கு எதுக்கு ஸ்டாலின் அம்மா இது துர்கா அம்மா எதுக்கு கிலோ கணக்குல எதுக்கு தங்கத்தை கொடுக்கணும், கிரீடம் கொடுக்குறாங்க?
ஏம்மா
அப்ப நம்பிக்கைன்னு பேர்ல தானே கொடுக்குறாங்க, நல்லது செய்ய போய் கொண்டு தானே கொடுக்குறாங்க.
நான் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. அந்த அம்மா கொடுக்குது, இந்த அம்மா கொடுங்க, வேணான்னு சொல்லல. அந்த அம்மா தங்க கிரீடம் கொடுத்தா நீங்க ஒரு பூவை கொண்டு கொடுங்க, வேற என்ன? அது நாங்க சொல்றோம் கற்சிலை தான், அதுல ஒண்ணும் சந்தேகம் வேண்டாம், கற்சிலை தான்.
நீங்க இல்ல கல்லு சிலை கல்லு சிலைன்னு சொல்றீங்களே, அதுக்கு சொல்ல வர அதுக்கு சொல்ல வர
இல்லது ஐம்பொன்ல செய்யப்பட்ட சிலைகள், கற்சிலையும் ஐம்பொன்ல செய்யப்பட்ட சிலைகள் தான் இருக்கு. ஆனா சிலையை செஞ்சவனுக்கே மரியாதை இல்லாத போது அப்புறம் என்ன சிலை சிலை சிலைன்னு இருக்கீங்க? ஒண்ணும் இல்லாத பாப்பார பையில போய் மணியாட்ட சொல்றீங்க. பாப்பா பையன் மணியாட்டினா ஒத்துக்குருவீங்க. இதுல நீ நீங்க போய் மணியாட்ட கூடாதா? மேல்மருவத்தூர்ல மாத்திரம் மணியாட்டுறீங்கல்ல, ஏன் மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் அந்த அம்மாவுக்கு மணியாட்டக்கூடாது?
அது ஏன் மேல்மருவத்தூர்ல மணியாட்ட சொன்னாங்கன்னா, ஐயப்பன் கோயிலுக்கு ஆம்பளை ஆளுகளா போறாங்க, அள ஆம்பளை ஆளுக்கு மட்டும்தான் அலவுடு கொடுக்குறாங்க. அதை வந்து எதிர்ப்பா தெரிவிக்கணுங்கிறதுக்காண்டிதான் பொம்பளைகளுக்குங்கிறதுக்கு ஆஹ் எதிர்ப்பாக எதிர்ப்பாகலாம் கிடையாது, லேடிஸுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடதே மருவத்தூர்ல இருமுடி கட்டி ஆம்பளை எப்படி போனாங்களோ பொம்பளை அந்த மாதிரி செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தோட தான் செஞ்சாங்க.
ஓ, அப்ப எதிர்ப்பா தான் சாமி எல்லாம் எதிர்ப்பா? அப்புறம் ஏம்மா நீங்க நோக்கத்தோட செஞ்சீங்க. ரெண்டு மெடிக்கல் காலேஜ், மூணு செவன் ஸ்டார் ஹோட்டலு, கிட்டத்தட்ட ஒரு அவங்க ரெய்டு பண்ணி எடுத்த பணம் மட்டும் ஒரு இரநூறு கோடி. இவ்வளவு காசு பணங்கள்லாம் அங்கிருந்தான் எடுத்தாங்க. ஸோ அவருக்கு தான் சாமி அருள் கொடுத்துச்சு. பங்காரடிகளுக்கு புத்துல இருந்து பாம்பு வந்து ஆசீர்வாதம் பண்ணுச்சு. இப்ப இருக்க அவர் பையனுக்கு யாரு வந்து ஆசீர்வாதம் பண்ணா? அவரே இறந்து போயிட்டாரு. இப்ப அவர் பையனுக்கு யாரு ஆசீர்வாதம் பண்ணா? அப்ப அந்த புத்துல இருந்து மறுபடியும் பாவம் வந்துருச்சா? இல்ல அந்த மேல்மருவத்தூர் அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணுச்சா?
அதுல வர்ற வருமானத்தை வச்சுதானே சார் இங்க ஆட்சியே நடந்துகிட்டு இருக்கு. அதுல வர்ற வருமானத்தை வச்சுதான் வாங்குறாங்க. அறங்காவல்துறைக்கு பணம் கொடுக்குறாங்க.
இந்தாம்மா
அப்புறம் சேகர் பாபுக்கு எப்படி சம்பளம் கொடுக்குறாங்க?
இந்தாம்மா திரும்ப திரும்ப சேகர் பாபுக்கு எப்படி சம்பளம் சம்பளம்? நான் தான் அரசாங்கத்துக்கும் ஹெச்ஆர்என்சிக்கும் சம்பந்தம் இல்லை. இது ஹெச்ஆர்என்சிங்கிறது வந்து இது முழுக்க முழுக்க கோயிலுடைய சொத்தை பராமரிப்பு பண்ணக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் தான் அதுக்கு பொறுப்பாளர், டைரக்டர். அதுக்கு கீழே வந்து ஜட்ஜ் இருப்பாரு. அந்த ஜட்ஜ் எல்லாம் வந்து இந்த கோயில்கள் சம்பந்தப்பட்டதெல்லாம் இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்க வாங்க சென்னைக்கு, அந்த ஹெச்ஆர்என்சி ஆபீஸ் நெங்கம்பாக்கத்துல இருக்கு, வந்து போய் பாருங்க. வரவு செலவு எந்தெந்த கோயில்ல எவ்வளவு வரவு வருது, எவ்வளவு செலவாகுது, இந்த லிஸ்ட் எல்லாம் அங்க இருக்கும். இதுல நாங்க என்ன செய்யறோம்னா, இப்ப நாங்க மக்களுக்கு ஏற்கனவே இன்னைக்கு இல்ல, காமராஜர் ஐயா காலத்திலேயே திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்ல இருந்த ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல இருந்த பணத்துலதான் தெப்பக்குளம் இருக்குல்ல, மாரியம்மன் தெப்பக்குளம், அங்க ஒரு பள்ளிக்கூடம் நடக்குது, ஹையர் செகண்டரி ஸ்கூல் நடக்குது அந்த திருப்பரங்குன்றம் கோயில்ல இருந்து. நாங்க இப்ப என்ன பண்ணிருக்கோம், இதே மீனாட்சி காலேஜும் அதே மாதிரி இதுலதான் நடக்குது. இப்படி சில இப்ப இப்போ ஒரு நாலு காலேஜ் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட் சேர்ந்திருக்காங்க. ஏழை எளிய மாணவர்களுக்கு அரசு கோட்டால ப சீட்டு கிடைச்சிருக்கு. ஆகையினால கல்விதான் கண் அதாவது கண்தானம் பண்ணணும்னு கலைஞர் தான் கொண்டு வந்தாரு. கண்தானம் பண்ணா மாத்திரம் போதாது, கல்வி வேணும். ஒரு மனுஷன் வாழ்க்கையில நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறது கல்வி வேணும். அதனால நாங்க கல்விக்கூடத்தை ஆதரிச்சு கல்விக்கூடத்தை கட்டியிருக்கோம். நீங்க தப்பா நினைக்காதீங்க. நீங்க சாமி கும்பிடுறத நான் வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க கும்பிடுங்க, உங்க தெய்வம் உங்களுக்கு நல்லதே செய்யட்டும், நான் ஆசீர்வாதம் பண்றேன்.